அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதன் பிறப்பு வந்து எப்படி ஏற்படுது அப்படின்னா, அவனோட முன்ஜென்ம கர்மாக்கள் தான் ஒரு மனிதனோட பிறப்பா ஏற்படுது. அந்த பிறப்போட விளக்கப்படத்துல அவனோட கர்மாக்கு தகுந்தா போல அந்த ராசி கட்டத்துல அந்த கிரகங்கள் அமர்ந்து அவனுக்கு நல்லதையோ கெட்டதையோ வழங்க போகுது. இந்த ராசி கட்டத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தத்துவத்தின் அடிப்படையில ராசியை வந்து பிரிச்சிருக்காங்க. 12 ராசிகளையும் 4 தத்துவ அடிப்படையில பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா, தர்ம திரிகோணம், அதாவது எந்த ராசியா இருந்தாலும் லக்னம் அதுதான் முதல் பாவம். அந்த லக்னத்துல இருந்து எந்த ராசியில வேணா லக்னம் விழலாம். அந்த லக்னம் விழுந்த இடத்துல இருந்து 1, 5, 9ஆம் பாவங்கள், அதாவது ராசி இல்லைன்னா வீடு இல்லைன்னா பாவம்னு சொல்லுவோம். இந்த 1, 5, 9ஆம் பாவங்கள்லாம் என்ன சொல்றாங்க, தர்ம திரிகோணம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பாத்தீங்கன்னா 2, 6, 10 இந்த இடங்கள்லாம் வந்து அர்த்த திரிகோணம் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது பாத்தீங்கன்னா 3, 7, 11 இந்த இடங்கள்லாம் என்ன சொல்றோம், நம்ம காம திரிகோணம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து 4, 8, 12 இந்த பாவங்கள் எல்லாம் நம்ம என்ன சொல்றோம்னா மோட்ச திரிகோணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இந்த 4 தத்துவங்கள் அடிப்படையில இந்த ராசி கட்டங்கள் ஒரு மனிதனோட வாழ்க்கையில என்னென்ன பலன்கள் எல்லாம் கொடுக்குது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல தர்ம திரிகோணம், 1, 5, 9ஆம் வீடுகள் தர்ம திரிகோணம் அப்படின்னு நம்ம சொல்றோம். தர்ம திரிகோணம் என்பது தர்மம் என்றாலே நல்லவை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ நல்லதை செய்வதற்காக உள்ள வீடுகள் இந்த 1, 5, 9, அதில் உள்ள கிரகங்கள். இப்போ அந்த வீடுகள் பலமா இருந்தாலோ இல்ல அதில் உள்ள கிரகங்கள் நல்ல நிலையில் இருந்தாலோ அவர்கள் என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, வாழ்வோட நோக்கத்தையும் நம்மளை வழிநடத்த சக்தியும் நம்மளுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. அதே போல பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஞானம், ஆன்மீகத்து மேல நாட்டம் அதிகமா இருக்கும். அற வழியில செல்வாங்க, அதாவது தவறான எண்ணங்கள் வராத அளவுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க. நல்ல வழியில போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. நீதி தவறாம இருப்பாங்க, சொன்ன வாக்கை காப்பாத்துறவங்களா இருப்பாங்க. குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு இருக்கும். அவர்களால் ஏற்படும் மகிழ்ச்சி அவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நல்ல கல்வி யோகம் இருக்கும். உயர் கல்விக்கான வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகரிக்கும். கோயில் திருப்பணிகள்லாம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்ப இதுலயே உங்களுக்கு தெரியும், ஒன்னாம் பாவம் பொழுது அந்த ஜாதகர் நான் யார், நான் எதற்காக பிறந்தேன், அந்த நோக்கம் என்ன, வாழ்வோட நோக்கம் என்ன, அதை சொல்றதுதான் இந்த ஒன்னாம் பாவம். ஐந்தாம் பாவம்ன்றது பூர்வ புண்ணியம், புத்திரர்கள், குழந்தைகள், அதுதான் இந்த குழந்தை பாக்கியம், அவர்களால் ஏற்படும் மகிழ்ச்சி. ஒன்பதாம் பாவம் என்பது தந்தை, ஆன்மீக ஈடுபாடு, கோயில் திருப்பணி, பாக்கியஸ்தானம், இதெல்லாம் குறிக்கிறதா இந்த தர்ம திரிகோணங்கள். இந்த தர்ம திரிகோண பாகமும் அந்த பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகமும் நல்ல நிலையில் இருந்தால் இவையெல்லாம் நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அர்த்த திரிகோணம், அதாவது 2, 6, 10 பொருளாதாரம் 1 9 ஒரு மனிதன் ஜாதகன் அவனோட பூர்வீக புண்ணியம் அதிர்ஷ்டம் அதெல்லாம் சொல்லும். ரெண்டாம் பாவம்ன்றது பொருளாதாரத்தை பத்தி குறிக்கக்கூடிய பாவங்கள். இப்ப பாத்தீங்கன்னா இந்த 2, 6, 10 உள்ள கிரகமும் அந்த 2, 6 பாவங்களும் நல்லா இருந்ததுன்னா அவனோட பொருளாதார வெற்றி கிடைக்கும். அதனால கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடியது ரெண்டாம் பாவமா இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கை வசதிகளை ஏற்படுத்தி தரும், நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும். அப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட ஆரம்பம் நல்லா இருந்து வச்சுங்க, கடின உழைப்பு, அந்த உழைப்பு அல்லது தொழில் வேலையில முன்னேற்றம், இதெல்லாம் வந்து ஆறாம் பாவம் நல்லா இருந்தா, இல்ல ஆறாம் பாவத்தில் உள்ள கிரகங்கள் ஆறாம் பாவத்தின் அதிபதி நல்லா இருந்தா இதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பலரும் மதிக்கும் அளவு உயருது. இப்போ எல்லாருக்கும் மேல நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த 10ஆம் பாவம் அது நல்லா இருந்ததுன்னா பலரும் மதிக்கும் அளவு அவங்க உயருவாங்க. உழைப்பில் அதிக ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி 2, 6, 10ஆம் அதிபதிகள் சேர்க்கை இருந்ததுன்னா செல்வ யோகம் அதிகமா இருக்கும். இது அர்த்த திரிகோணம். அடுத்து பாத்தீங்கன்னா காம திரிகோணம் 3, 7, 11. இப்போ இந்த 3, 7, 11 என்ன சொல்றோம்? இன்பம், அதை அனுபவத்தை உண்டான பாவங்கள். இந்த பாவங்களும் அதில் உள்ள கிரகமும் நல்ல நிலையில் இருந்தா நம்மளுக்கு இந்த பலன்கள் கிடைக்கும். அது என்னென்னு பாத்தீங்கன்னா பலவித ஆசைகள் நிறைவேறும் இடங்களா இந்த 3 பாவம் இருக்கு. சரிங்களா? அதாவது நாம் மற்றவர்களிடம் தொடர்பு கொள்ளும் முறை, நம்மை நாம் வெளிப்படுத்தும் முறை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மூணாம் பாவத்துல இருந்தா நம்மளுக்கு கம்யூனிகேஷன் எப்படின்னு சொல்றதை காட்டும். வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி தரக்கூடிய உறவுகள், வாழ்க்கை முழுவதும் ஒரு உறவு இருக்கணும். மனைவி, ஃப்ரெண்ட்ஸு, இல்ல குழந்தைகள், இது எல்லாத்தையும் நம்மளுக்கு தரக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டா ஏழாம் பாவம் தான். இது எல்லாமே என்னன்னா இந்த காம திரிகோணம் மூலியமா தான் நம்மளுக்கு கிடைக்குது. அதே மாதிரி பணம், புகழ், நண்பர்கள், அதனால் ஏற்படும் இன்பம். இப்போ நல்ல நண்பர்கள், வசதியான நண்பர்கள், இல்லை நம்ம கூட பார்ட்னர்ஷிப்பு, அதே மாதிரி பணம், புகழ், இது எல்லாமே லாபம், இது எல்லாமே 11ஆம் பாவத்துல இருந்து நம்மளுக்கு கிடைக்குது. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த 3, 7, 11ஆம் அதிபதிகள் சுபரோட சேர்க்கை பெற்றிருந்தாங்கன்னா பாக்கியங்கள் அதிகமா கிடைக்கும், அதிர்ஷ்டங்களும் நம்மளுக்கு அதிகமா ஏற்படும். அதே போல ஆசைகள், அதனால நாம் செய்யும் முயற்சிகள், இது எல்லாத்தையும் நம்ம சொல்ற பாவம் தான் என்ன சொல்றாங்க, காம திரிகோணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காம திரிகோணமும் அதற்கு கிரகங்களும் நல்ல நிலையில இருந்தாங்கன்னா இந்த பலன்கள்லாம் நமக்கு நல்லாவே கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா மோட்ச திரிகோணம், அதாவது 4, 8, 12ஆம் பாவங்கள், அதில் உள்ள கிரகங்கள், அதாவது வீடு பேரு. சரிங்களா? இந்த உலக வாழ்க்கையை விட்டு வெளியேறும் போது மோட்சம் நம்ம தேடி வரனுக்கு உண்டான பாவங்கள், அதில் உள்ள கிரகங்களும் அந்த பாவங்களும் நல்லா இருந்தா அதை நம்ம அடையலாம். சரி, இந்த பாவத்துல தெய்வ பக்தியால் ஏற்படும் உறுதியான மோட்ச பாதுகாப்பை கொடுக்கிற பாவம் 4ஆம் பாவமா இருக்கு. அதாவது ஒரு கடவுள் நம்பிக்கை, கடவுள் பக்தி தான் அதுக்குண்டான உறுதியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நமக்கு புரியாத சக்திகளை நம்ம ஆட்படுத்தி நம்ம ஆணவத்தை அழிப்பது. நமக்கு என்னன்னே தெரியாது, எப்படி நடந்தது தெரியாது, ஏதோ ஒரு சக்தி நமக்கு அதை செஞ்சிருச்சு, அது என்னன்னு தெரியாததுனால அதை நம்ம முடிக்க வச்சு அதனால நம்ம வந்து அனுபவத்தை கற்றுக் கொடுத்து நம்ம ஆணவத்தை அழிக்கிறது. நமக்குள் நாம் காணும் இன்பம், அதனால் கிடைக்கும் விடுதலை. நம்ம உள் மனது சொல்லும், அதை நம்ம கேட்கணும். அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய இன்பங்கள், அதுக்கு முன்னே கிடைக்கக்கூடிய விடுதலை, அதையெல்லாம் கொடுக்கறது 12ஆம் பாவமா இருக்கு. அடுத்து முற்பிறவி கர்ம வினைகள், போன ஜென்மத்துல செஞ்ச அந்த வினைகளுக்கு உண்டான பலன்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கிற பாவமா எட்டாம் பாவமா இருக்கு. தாய், சுகம், கல்வி, அதன் மூலம் கிடைக்கும் இன்பம், இது எல்லாத்தையும் வழங்குற பாவம் நாலாம் பாவம். அதே போல மறுபிறவியில் இருந்து விடுபடுவதற்கான பாதையை காட்டுறது இந்த எட்டாம் பாவமா இருக்கு. அதே போல ஆன்மா சொல்வதை கேட்டு மோட்சம் பெறுதலை குறிக்கிற பாவம் இந்த 12ஆம் பாவமா இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த மோட்ச திரிகோணம் என்பது வீடு பேற்றை குறிக்கக்கூடிய முக்கியமான பாவமா இருக்குது. இந்த நான்கு தத்துவ அடிப்படையில தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முறை செதுக்கி இருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஜாதகத்துல இந்த நான்கு திரிகோணங்கள்ல எந்தெந்த கிரகங்கள் இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போலதான் அந்த மனிதனோட வாழ்க்கை அமையும். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.